ரைட், அப்படியே நீங்க சொல்லுங்க. அப்படியே அமைக்கி அங்கால வாங்க. அப்படி சரி பிள்ளை, அப்ப சொல்லிட்டீங்க குட்டி மாமா தான் சொல்லிட்டீங்களா? ஆ, குட்டி மாமா எங்க போனேன்னு சொன்னீங்க?
ஓ வெளியில.
வெளியிலையா? ஐயா எங்க போனேன்னு சொன்னீங்க குட்டி மாமா?
வெளியில.
இல்ல பொய் சொல்லி இருக்கிறீங்க நீங்க. ஆ, அப்படி திரும்பி பாருங்க. யார் அது?
குட்டி மாமா தான்.
குட்டி மாமா. ரைட், இவ்வளவு கிஃப்டும் யார் தந்தது தெரியுமா?
குட்டி மாமா.
பிள்ளையோட குட்டி மாமா தான் தந்திருந்தவர். எங்கட ஜபுஷா அவர்களினுடைய எட்டாவது பிறந்த தினத்தை சிறப்பாக கொண்டாடணும் சொல்லி நீங்க ஆசைப்பட்டு கேட்டதை எல்லாம் அப்படியே ஆசை பார்த்து வாங்கி தந்திருக்கிறார் குட்டி மாமா. பாருங்க, அந்த மிக்கி போட்டு குட்டி மாமா எவ்வளவு கஷ்டப்பட்டு நின்று இருக்கிறார் இவ்வளவு நேரம் உங்களுக்காண்டிதான். பிள்ளையோட பேர் ஜபுஷா.
ஜதுசா.
இன்னைக்கு என்ன நாள்?
இன்றைக்கு பிறந்த
பிறந்த நாளா? யாருடையது?
என்னுடைய
உங்களுடையது. எத்தனையாவது?
எட்டாவது.
எட்டாவது. ரைட். எங்களை தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. வடியா பாருங்க, தெரியாதா? அதுல பக்கத்துல நிக்கிறவரு மிக்கி, அங்க முகத்தை காட்டுங்க. தெரியுமா?
இல்ல.
தெரியாதா? புள்ள பயப்படுறாங்க அப்படியா?
இல்ல.
ரைட். இன்றைய தினம் ஆஹ் நாங்க ரஷ்மி சர்ப்ரைஸ்ல இருந்து வந்திருக்கிறோம். இன்றைய தினம் தன்னுடைய எட்டாவது பிறந்த தினத்தை கொண்டாடுகின்ற ஜபுஷா அவர்களே எங்களுடைய ரஷ்மி சர்ப்ரைஸ் சார்பாக எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோட இன்றைய உங்களுடைய இந்த பிறந்த தினத்துக்கு வாழ்த்துக்களையும் சொல்ல சொல்லி நிறைய கிஃப்டையும் தந்திருக்கணும் எங்களுக்கு, உங்களுக்கு கொடுக்க சொல்லி. சரி, அந்த கேக் எல்லாம் அவங்க தான் தந்திருந்தாங்க. இப்படி ஒரு மிக்கிய கூட்டிட்டு போவாங்க, பிள்ளை சந்தோஷப்படும்னு சொல்லி அவரையும் உங்களோட அனுப்பி விட்டது அவங்க தான். யாரா இருக்கும்?
குட்டி மாமா.
குட்டி மாமாவா? உங்களுக்கு எத்தனை மாமாக்கள் இருக்கு? குட்டி மாமாண்டா முன்னுக்கு நிறைய மாமாக்கள் இருக்கணும்.
மூன்று.
அப்படியா? பெரிய மாமா இருக்கிறாரா?
ஓ,
இருக்கிறாரா? என்ன பேர்?
அவருக்கு விஜயகுமார். விஜயகுமார்.
சத்தமா சொல்லுமா.
விஜயகுமார்.
விஜயரூபனா? ரைட். அடுத்தது
திவிந்தன்.
விபிந்தன். அடுத்தது
கபில்.
கபில். அடுத்து
ஊரா.
இவ்வளவு பெருமா? அதுல குட்டி மாமான்னு சொன்னது கபில். அவரா? கபிலா?
ஓ.
என்ன இப்படி காத்துறீங்களா? அவரா குட்டி மாமா? இல்லையே, இல்ல, அவர் எங்களோட வந்தவர். மிக்கி உங்களை குட்டி மாமா அவர் இல்ல, அவர் இல்ல, அவர் எங்களோட வந்தவர். இப்படி முதல்ல போய் தந்திருக்கணுமா? சர்ப்ரைஸ் கிஃப்ட் இல்ல.
இல்ல.
எட்ட ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
நான் ஜா கோண்டாவில் ரோகலாக ஜா கோண்டாவில் ரோமன் கத்தோலிக்க தமிழ் தலைவர் பாடசாலை.
ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையில படிக்கிறீங்க. அப்படியா?
ரைட், உங்களுக்கு ஸ்கூல்ல பிடிச்ச நண்பர்கள் இருப்பினே தான். உங்களுக்கு பிடிச்ச டீச்சரா? டீச்சர் பாப்பா அப்புறம் இப்ப யாரா இருக்கும்? நிறைய பேர் பிடிக்கும் போல இருக்கு. அப்படியா? எல்லாரையும் பிடிக்குமா? ம்,
எல்லாரும் பிடிக்கும். அதிபரை அதி அதிபரை பிடிக்கும்.
பிடிக்குமா? அதிபரையும் பிடிக்கும், டீச்சர் எல்லாரையும் பிடிக்கும். என்ன வேண்டி கொண்டு போறீங்க ஸ்கூலுக்கு? Chocolate, Toffee.
chocolate.
ஆ,
குட்டி மாமா கொடுத்துருக்காருன்னு தான் நினைக்கிறேன்.
குட்டி மாமான்னு நினைக்கிறீங்களா? ஏன் அவரை தான் சொல்றீங்க? பிள்ளையும் ஃபர்ஸ்ட் கேட்டோன்னே குட்டி மாமான்னு சொல்லி சொன்னா, நீங்களும் ஃபர்ஸ்ட் வந்தோடனே குட்டி மாமான்றீங்க. அது என்ன காரணம்?
அவருக்கு ரொம்ப பிடிக்குது பாபா.
இவா பிடிக்கும் பிடிக்கும்.
எல்லாருக்கும் அவரை பிடிக்கும்.
ஏற்கனவே செய்திருக்கிறார் அப்படி இல்லையா? இந்த முறை தான் ஃபர்ஸ்ட் டைம் அப்ப குட்டி மாமான்னு சொல்லி சொல்றீங்க. பட் செய்தவங்க கவலைப்பட போறாங்க. பாரு, எங்களை தெரியல குட்டி மாமாவை சொல்லி சொல்லி வடியா யோசிங்க.
சசிமா.
நான் கேக் கட் பண்றதாகவும் வாழ்த்து பாடுறதாகவும் சரியா? ரைட், ஓகே. கேக் கட் பண்ணுவோம்.
சரி.
சரி, ஓகே ஓகே. அப்பா அப்பாவும் அம்மா பிள்ளை கண்டுபிடிச்சிட்டீங்களா? யார்?
குட்டி மாமா.
குட்டி மாமா வந்திருக்க. குட்டி மாமா எப்படி தலையை திருப்புறீங்க? குட்டி மாமா எங்க நிற்கிறார்?
குட்டி மாமா வந்தவர் வெளியில போயிட்டு.
வெளியில போயிட்டார். சரி, ஓகே. இந்த கிட்டு இந்த கேக்கும் தந்திருந்தவங்க பிள்ளைகள் எட்டாவது பிறந்த தினத்தை சிறப்பா கேக் கட் பண்ணி கொண்டாடுங்கன்னு சொல்லி அவர் இந்த சாக்லேட் பாஸ்கெட்டும் தந்திருக்கீங்க உங்களுக்கு. சரியா? என்ன சொல்றீங்க? Thank you சொல்லு. Thank you. யாருக்கு தந்தவங்களுக்கு? அப்படியா? யார் தந்திருப்பாங்க?
குட்டி மாமா.
இந்த சாக்லேட் பாஸ்கெட் தெரியும் கூட சொன்னதை சாக்லேட் கொஞ்சம் அளவா சாப்பிட சொல்லியா? சின்ன பிள்ளை எல்லாம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுது. சரியா? பிடிக்குமா சாக்லேட்? எவ்வளவு பிடிக்கும்
ரொம்ப பிடிக்கும்.
என்னன்னு சொல்லி போடும்.
இது
ரிங் போட்டல் அப்படியா? பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆ, பிடிச்சிருக்கா? ரைட். மற்றதையும் பாருமா. இப்ப சொல்றீங்களா யார் வாங்கி தந்திருப்பாங்கன்னு சொல்லி? யார்?
குட்டி மாமா.
குட்டி மாமாவா? ஐயோ, ரைட், ஓகே. ஃபுல்லா பாருங்க. மற்ற மாமாக்கள் கவலைப்பட போயினே. சரி, இதை பாப்போமா? இந்த கிட்ட பாருங்க என்னன்னு சொல்லி.
அது பாட்டா பாட்டா.
என்னது நீங்க உங்களோட சொல்லுங்க என்னன்னு சொல்லி சாண்டில் சார்.
ஓ சரி.
ஆ பாருங்க ஓகேயான்னு சொல்லி கூட காலுக்கு போ போடலாம். அந்த ஷூ போட்டுருக்கீங்க. அப்புறம் ரைட் ஓகே தெரியல. ஓகே அளவா?
ஓ
ம் அளவா இருக்குமா?
ஓ ஓ
பிடிச்சிருக்கா? உங்க சாண்டில்ஸ் வேண்டி தரக்கூடிய யாரை கேட்டுனீங்க நீங்க? அம்மா கேட்டுனீங்களா?
ஆ ஓ சரி.
அம்மா கேட்டுனீங்களா? அப்ப இவங்க யார் தந்திருப்பாங்க?
குட்டி மாமா.
அம்மா கேட்டுனீங்களா? ஆனா குட்டி மாமா தான் தந்திருப்பாருன்னு சொல்றீங்க. அப்படியா? எனக்கு அந்த குட்டி மாமா பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. வெறுவாரா இப்ப?
தெரியல தெரியல.
அதுக்கு போன் பண்ணி கூப்பிடுங்க, நான் பார்க்கணும் இருக்காங்க. ஏன்னா சரி பார்க்கணும்.
கேட்டேன், நான் கூப்பிடுறேன்.
எனக்கு குட்டி மாமா பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. புள்ள அடிக்கடி குட்டி மாமா குட்டி மாமான்னு சொல்ல. ஒரு ஒரு குட்டி மாமாவிலே மழை வந்துட்டு தெரியுமோ தெரியல, கேட்கணும்னு வந்திருப்பேன்.
ம்
போடுங்க பாப்போம் இருக்கா? பிடிச்சிருக்கா?
ஆ
புது யார்ட்டையும் கேட்டுனீங்களா? வாங்கி தந்துருக்கேன்.
இல்ல
கேட்கல. கேட்காமலே பிள்ளைக்கு பிடிக்கும்னு சொல்லி வாங்கி தந்திருக்கேன். அப்படிதான்?
ஓ ஆ
ஆ சரி. அதை விட இன்னும் ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கும். மிகப்பெரிய ஒரு பெருமதியான ஒரு கிஃப்ட். என்னவா இருக்கும்
தெரியல.
தெரியலையா? ஏன்னா பின்ன பாருங்க என்னவா இருக்கும்?
சைக்கிள்.
சைக்கிளா?
ம் ஓ ஓ
பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? சரி, சைக்கிளை கொடுப்போமா பிள்ளை? இப்ப சைக்கிள் பிடிச்சிருக்கா? யாரை கேட்டு நீங்க சைக்கிள் வாங்கி தாங்கன்னு சொல்லி அடம் பிடிச்சீங்களா?
ம்
யார்கிட்டயும் ஆசைப்பட்டு கேட்டுனீங்களா? யார்கிட்ட?
ம் குட்டி மாமா தான்.
குட்டி மாமா கேக்குறீங்க.
ஓ
என்னண்டு குட்டி மாமா குட்டி மாமா எனக்கு ஒரு குட்டி சைக்கிள் ஒன்று வாங்கி தாங்க அப்படியா?
ஓ ஓ
ஆ அப்ப குட்டி மாமா தான் வாங்கி தந்திருப்பாருன்னு சொல்றீங்களா?
ஓ
இதுக்கு பிறகும் தந்தவங்க கவலைப்பட போறாங்க. உங்களுக்கு பெரிய மாமாவோ சின்ன மாமாவோ தெரியா கவலைப்பட போயினே. இப்ப சொல்லுங்க யார் தந்திருக்காங்க கடைசியா?
குட்டி மாமா தான்.
குட்டி மாமா தான். குட்டி மாமான்னு உறுதியா சொல்லிட்டீங்களா?
ஓ
ரைட், அப்படியே நீங்க சொல்லுங்க. அமைக்கி அங்கால வாங்க அப்படி. சரி பிள்ளை, அப்ப சொல்லிட்டீங்க குட்டி மாமா தான் சொல்லிட்டீங்களா? ஆ குட்டி மாமா எங்க போனேன்னு சொன்னீங்க?
ஓ வெளியில.
வெளியிலையா? ஐயா எங்க போனேன்னு சொன்னீங்க குட்டி மாமா?
வெளியில.
இல்ல பொய் சொல்லி இருக்கிறீங்க நீங்க.
ம்,
ஆ அப்படி திரும்பி பாருங்க.
குட்டி மாமா.
யார் அது?
குட்டி மாமா தான்.
குட்டி மாமா.
ம்,
சரி, இவ்வளவு கிஃப்டும் யார் தந்து தெரியுமா?
ம், குட்டி மாமா.
பிள்ளைகளை குட்டி மாமா தான் தந்திருந்தவர்.
ம்,
எங்கட ஜபுஷா அவர்களினுடைய எட்டாவது பிறந்த தினத்தை சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டு கேட்டதை எல்லாம் அப்படி ஆசை பார்த்து வாங்கி தந்திருக்கிறார் குட்டி மாமா.
ம்.
பாருங்க, அந்த மிக்கி போட்டு குட்டி மாமா எவ்வளவு கஷ்டப்பட்டு நின்று இருக்கிறார் இவ்வளவு நேரம் உங்களுக்காண்டிதான்.
ரைட் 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 காணும் தானே?
நடந்து.
நடந்தா போறீங்க. அப்ப இனி பரவாயில்ல, குட்டி சைக்கிள் ஒன்று வந்து அப்படிதான் சைக்கிள்ல போய் சைக்கிள்ல போ போவா இல்ல கவனம் என்ன, சைக்கிள் உள்ள விடாதீங்க பாடசாலைக்கு. ஆனா குட்டி மாமா ஆசையா வாங்கி தந்த விஷயம், வீட்டுல ஓடி பாருங்க, பக்கத்துல உள்ள கடைக்கு போங்க, அம்மாக்கு உதவி செய்யணும், சரியா? சரி, குட்டி மாமாக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நன்றி. ஓகே, நன்றின்னு சொல்லி அது எவ்வளவு ஒரு அழகா இருக்கு. ரைட். குட்டி மாமாட்ட அமைக்க கொடுங்க, ஒளி வாங்கிய கொடுங்க. நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களோட மாமாட்ட மருமகள் மருமகள்?
என்னென்ன சைக்கிள் கேட்ட கேட்டவா எடுத்து சரியான சூழ்நிலை வந்துட்டேன். அப்ப இந்த இந்த மாதம் எட்டாம் தேதி அவ பிறந்த நாள். அப்ப எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சேன். சர்ப்ரைஸ்லாம் தெரியாம எடுக்கணும்னு அக்கா கிட்ட சொல்லிச்சு. அப்படியே வந்தேன். எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் எடுத்து கொடுத்துட்டேன்.
ஓகே ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களோட மருமகள்?
நான் வந்து இவ்வளோ காலத்துல கேட்டவன் என்னால் எடுத்து கொடுக்கல போயிட்டு அப்ப ஆசைப்பட்ட குடும்பம் எடுத்து கொடுக்கத்தானே வேணும்.
ம்.
மாமாட்ட முறையில எடுத்து கொடுக்கத்தானே வேணும். அப்ப அவ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால கேட்டபடியே நான் எடுத்து கொடுத்தேன்.
சரி சரி, ஓகே ஓகே, கட்டாயம்.
ஞாபகம் இருக்கட்டும் வந்து.
மற்றது கிஃப்ட் எல்லாம் கொடுக்கக்குள்ள ஒரு ஞாபகார்த்தமா கொடுக்கணும். இப்ப உதாரணத்துக்கு என்னோட பிறந்த தினத்துல கொடுக்கக்குள்ள அவ எப்பவுமே சொல்லுவா, என்னோட குட்டி மாமா எட்டாவது பிறந்த நாளுக்கு வாங்கி தந்த வாங்கி தந்தேன்னு சொல்லி. மேல பெரிய ஒரு ஆஹ், இப்படி மாமா கிடைச்சது உங்களுக்கு பெரிய ஒரு வரம்.
ம்.
என்ன என்ன ரைட், மாமா நன்றி மட்டும்தானா?
ம். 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 ம்.
சரி மாமா இன்னும் நிறைய விஷயங்கள் எங்களோட கதைச்சிருந்தவர். பிள்ளை நல்லா படிக்கணும், பிள்ளை மாமா நிறைய விஷயம் சொன்னார், பிள்ளை நல்லா படிக்கணும், படிச்சு நல்ல நிலைக்கு வரணும், அதெல்லாம் மாமாவோட ஒரு ஆசை.
ம்.
அதெல்லாம் நினைவாக்குவீங்களா? ஆ மாமா ஆசையை நிறைவேற்றுவீங்களா? ஆ கட்டாயம். சரி, ரைட், ஓகே. அப்ப நாங்கள் விடைபெற போறோம். பிள்ளையினுடைய ஆசை, மாமாவினுடைய ஆசை, குடும்பத்தினருடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும்னு சொல்லி நாங்கள் முறையிட பிரார்த்தித்து ஆஹ் நாங்களும் விடைபெற போறோம். இது ரைட், இந்த அன்பு எப்பவுமே இருக்கணும்.
ம்.
ரைட், நாங்களும் வாழ்த்துறோம். ஆஹ் மற்றது இன்றைய இந்த பொன்னான நிமிஷத்துல ஒரு சில நிமிடங்கள் எங்களோட மகிழ்ச்சியா செலவு செய்த உங்களுக்கும் நாங்கள் எங்களுடைய ரஷ்மி சர்ப்ரைஸ் சார்பா ஆஹ் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம்.
ம்.
நாங்களும் விடைபெற போறோம். நன்றி, வணக்கம்.